இலங்கையின் முதற்தர சுற்றுலா தலம் ரீச்சாவின் மாபெரும் உணவு திருவிழா செப்டம்பர் மாதம் ஐந்து, ஆறு மற்றும் ஏழாம் தேதிகளில். இன்றைய டிக்கெட்டுகளை பெற்றுக் கொள்ளுங்கள்.
வணக்கம். இது Tamilwin மதிய நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
செம்மணி விஜயம் குறித்து அநுர மீதான குற்றச்சாட்டு கண்டித்த அரசு தரப்பு. ராஜித லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவில் முன்னிலை. மீட்டியாகொட பண்டாரகம துப்பாக்கி சூடு சிக்கிய இளைஞர்கள். தென்னிலங்கையை கதிகலங்க வைத்த கெகல்பத்ர நடுக்கத்தில் பல போலீசார். இராணுவத்தினரை பழிவாங்கும் அரசு பயங்கரவாதிகளை கொண்டாடும் போது அமைதி காக்கின்றது மொட்டு கட்சி காட்டம். ஐக்கிய தேசிய கட்சியின் எழுபத்தி ஒன்பதாவது ஆண்டு நிறைவு விழா ஒத்திவைப்பு. வடக்கு தென்னை விவசாயிகளுக்கு அரசின் மகிழ்ச்சி தகவல். வடக்கில் நினைவேந்த அனுமதித்துவிட்டு இராணுவத்தை வேட்டையாடும் அரசு சீறும் நாமல்.
தொடர்பான விரிவான செய்திகள். செம்மணி புதைகுழி விவகாரத்தை திசை திருப்பி அதனை மூடி மறைப்பதற்காகவே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வடக்குக்கு வந்துள்ளார் என்று வெளியாகும் தகவல்களை அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் நிராகரித்துள்ளார்.
ஜனாதிபதி தலைமையில் பரந்தன் கரைச்சி முல்லைத்தீவு வீதியில் நந்திக்கடல் வாவிக்கு அருகில் அமைந்துள்ள வட்டுவாகல் பாலத்தில் நிர்மாண பணிகளை ஆரம்பித்து வைக்கும் நிகழ்வு நேற்று இடம்பெற்றுள்ளது. குறித்த நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே இவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், வடக்கிலுள்ள புதைகுழிகளை மூடி மறைப்பதற்காகவே யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்து அபிவிருத்தி நடவடிக்கைகளை ஜனாதிபதி ஆரம்பித்து வைக்கின்றார் என சில தமிழ் அரசியல்வாதிகள் பாவித்தனமான கருத்துக்களை வெளியிட்டு வருகின்றனர். செம்மணி புதைகுழியை தோண்டுவதற்கு நிதி ஒதுக்கியவர் யார்? ஸ்கேன் இயந்திரம் கொண்டு வந்தவர் யார்? புதைகுழியை காப்பதற்கு இரவு நேரங்களில் காவலாளிகளை போட்டிருப்பவர் யார்? இவற்றையெல்லாம் எமது அரசாங்கமே செய்கிறது. இது தொடர்பில் நீதியான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு மக்களுக்கு நீதி நிலைநாட்டப்படும். இது தொடர்பான உறுதிமொழியை கூட எமது ஜனாதிபதியே வழங்கியுள்ளார். இனிமேல் தமிழ் மக்களுக்கு இப்படியான அரசியல்வாதிகளால் தண்ணி காட்ட முடியாது. தமிழ் மக்கள் அவர்களை நிராகரித்துவிட்டனர். இதனால் தான் கடந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் குப்பைகள் எல்லாம் கூட்டு சேர்ந்தன. துரோகிகள் என விமர்சிக்கப்பட்டவர்களுடன் கூட கூட்டு சேர்ந்தனர். ஜனாதிபதி ஆட்சிக்கு வந்து எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் திகதி ஒரு வருடமாகின்றது. பொருளாதார சவால்கள் உள்ளன. அவற்றை வெற்றிகரமாக எதிர்கொண்டால்தான் அபிவிருத்திகளை முன்னெடுக்கக்கூடியதாக இருக்கும். பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்தி வருகின்றோம். எமக்கு எதிராக மக்கள் மத்தியில் கருத்துக்கள் விதைக்கப்படலாம். ஆனால் உண்மை என்னவென்பதை மக்கள் அறிந்து கொள்வார்கள். எங்களுக்கான ஆதரவை மென்மேலும் வெளிப்படுத்துவார்கள் என அவர் தெரிவித்துள்ளார்.
விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரட்ன லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளார்.
சிறைச்சாலை அதிகாரிகளால் ராஜித இன்று காலை ஆணைக்குழுவுக்கு அழைத்து வரப்பட்டுள்ளார். கையூட்டல் ஒழிப்பு ஆணைக்குழுவினால் விசாரிக்கப்பட்டு வரும் சம்பவம் ஒன்று தொடர்பாக கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தின் உத்தரவுக்கு இணங்க அவர் வாக்குமூலம் அளிக்கவுள்ளார்.
நாட்டில் இரு வெவ்வேறு இடங்களில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பாக இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த கைது நடவடிக்கை நேற்று இடம்பெற்றுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
இந்த சம்பவம் தொடர்பாக மேலும் தெரிய வருகையில் மீட்டியாகொட மற்றும் பண்டாரகம காவல் பிரிவில் இடம்பெற்ற துப்பாக்கி சூடு சம்பவம் தொடர்பாக குறித்த கைது நடவடிக்கை இடம்பெற்றுள்ளது. இந்த நிலையில் நேற்று முன்தினம் மீட்டியாகொட காவல் பிரிவில் மலவென வீதியில் நபர் ஒருவரை சுட்டுக் கொன்ற சம்பவத்திற்கு உதவியவராக கருதப்படும் ஒரு நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த நபர் நேற்று மாலை தலவாக்கலை காவல் பிரிவில் காவல்துறை விசேட அதிரடிப்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவத்தில் லிந்துலையைச் சேர்ந்த முப்பத்தொரு வயதுடையவரே கைது செய்யப்பட்டுள்ளார். மற்றொரு கைதாக ஆகஸ்ட் இருபத்தி ஓராம் திகதி பண்டாரகம காவல் பிரிவில் பொல்லாகொட பாலத்திற்கு அருகாமையில் நடந்த துப்பாக்கி சூட்டில் உடந்தையாக இருந்த இருபத்தி மூன்று வயதுடைய ஒருவரே கைது செய்யப்பட்டுள்ளார். பாணந்துறை ஹிரண பகுதியில் களுத்துறை குற்றப்பிரிவு அதிகாரிகளால் குறித்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவர்களிடம் மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் பாதாள உலக குழுவின் தலைவர்கள் கைது செய்யப்பட்ட நிலையில் அரசியல்வாதிகள் பலர் கலக்கத்தில் உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.
இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு அழைத்து வரப்பட்ட பாதாள உலக தலைவர் கெகல்பத்ர பத்மே மற்றும் ஏனையவர்களிடம் போலீசார் தற்போது விசாரணை நடத்தி வருகின்றனர். அவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் அடிப்படையில் பல தகவல்களை கண்டுபிடித்து வருவதாக தகவல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. கெகல்பத்ர பத்மேயிடம் பணம் பெற்றவர்களின் பல உயர் பதவியில் உள்ள போலீஸ் அதிகாரிகள் உள்ளதாக தெரிய வந்துள்ளது. கடந்த அரசாங்கத்தின் போது பதவி வகித்த அமைச்சர்கள் மற்றும் உறுப்பினர்கள் குழுவின் பெயர்களும் அவரது வாக்குமூலத்தில் குறிப்பிடப்பட்டிருப்பதாக அரசு மட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. விசாரணைகளுக்கு இடையூறு ஏற்படலாம் என்ற காரணத்தினால் பல தகவல்கள் ரகசியமாக பேணப்பட்டு வருவதாக போலீசாரின் உள்ளக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
இராணுவத்தினரை பழிவாங்கும் வகையில் அரசாங்கம் செயற்படுகின்றது. பயங்கரவாதிகளை கோலாகலமாக கொண்டாடும் போது அமைதி காக்கின்றது என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார்.
மகாநாயக தேரர்களுக்கு கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்து மேற்கொண்டவாறு வலியுறுத்தியுள்ளார். அக்கடிதத்தில் கூறப்பட்டதாவது: முப்பது வருட கால பயங்கரவாத யுத்தத்திலிருந்து நாட்டை மீட்டெடுத்து பதினாறு ஆண்டுகள் நிறைவடைந்துள்ளன. யுத்தம் முடிவடைந்தாலும் பயங்கரவாதத்திற்குரிய பிரிவினைவாதம் இன்று இல்லாதொழியவில்லை என்பதை புரிந்து கொள்வது ஒன்றும் கடினமானதல்ல. தாய்நாட்டை பாதுகாப்பதற்கான தனது உயிரையும் அர்ப்பணிப்பதற்கு முன்வந்த இராணுவத்தினர் என்று பழிவாங்கப்படுவதனூடாக அதனை விளங்கிக் கொள்ளலாம். இது வடக்கின் சாதாரண மக்களின் தேவைக்காகவல்ல என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொண்டுள்ளோம். தற்போதைய ஆட்சியாளர்கள் இராணுவத்தினருக்கு எதிராக வெறுப்பான நிலைப்பாட்டை கொண்டுள்ளனர். இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வருவதற்கு பல்வேறு தரப்பினர் ஒத்துழைப்பு வழங்கினார்கள் என்பது ஒன்றும் ரகசியமல்ல. அரசாங்கத்தினூடாக இராணுவத்தினரை பழிவாங்குவது ஒரு தரப்பினரது பிரதான நோக்கமாகும். இரு தரப்பினருக்கும் இடையிலான தெளிவான புரிந்துணர்வு இராணுவத்தை பழிவாங்கும் செயற்பாடுகள் மேற்கொள்ளப்படுகின்றன.
பயங்கரவாதிகளை கேவலமாக கொண்டாடும் போது அரசாங்கம் அமைதி காக்கின்றது. யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்த இராணுவத்தின் அதிகாரிகளுக்கு சர்வதேச மட்டத்தில் தடைகள் விதிக்கப்படும் போது அரசாங்கம் அதற்கு எதிராக செயற்படவில்லை. பயங்கரவாதத்தை நியாயப்படுத்தும் வகையில் அரசாங்கம் செயற்படுகின்றது. தாய்நாட்டின் சுதந்திரத்திற்காக உயிர் தியாகம் செய்து நாட்டுக்காக சேவையாற்றிய இராணுவத்தினருக்காக முன்னிலையாகும் தார்மீக பொறுப்பு வரலாற்றினால் எமக்கு வழங்கப்பட்டுள்ளது. இந்த பொறுப்பை பிற தரப்பினருக்கு கையளிக்க முடியாது. அரசியல் செயற்பாட்டாளர்களாகவும் பொதுமக்களை உள்ளடக்கிய சமூக செயற்பாட்டாளர்களாகவும் நாங்கள் அந்த பொறுப்பை நிறைவேற்றுவோம். அதற்கு மகாநாயக்க தேரரின் ஆசிர்வாதத்தை கோருகின்றோம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
எதிர்வரும் சனிக்கிழமை நடைபெற இருந்த ஐக்கிய தேசிய கட்சியின் எழுபத்தி ஒன்பதாவது ஆண்டு நிறைவு விழாவை ஒத்திவைக்க ஐக்கிய தேசிய கட்சியின் நிர்வாகக் குழு தீர்மானித்துள்ளது.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் உடல்நிலையை கருத்தில் கொண்டு இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டதாக கூறப்படுகின்றது. கொழும்பில் கூடிய ஐக்கிய தேசிய கட்சியின் நிர்வாகக் குழு இந்த தீர்மானத்தை எடுத்ததாக ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் சட்டத்தரணி தலதா அதுகோரள தெரிவித்தார். ஒத்திவைக்கப்பட்ட ஐக்கிய தேசிய கட்சியின் எழுபத்தி ஒன்பதாவது ஆண்டு விழாவை இந்த மாதம் வேறு ஒரு நாளில் நடத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் தலதா அதுகோரள மேலும் கூறியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு வழங்கப்பட்ட மருத்துவ ஆலோசனையை மற்றும் நிர்வாக குழு உறுப்பினர்களின் கோரிக்கையின் அடிப்படையில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் மேலும் தெரிவித்துள்ளார்.
புதுக்குடியிருப்பு நகரில் நடைபெற்ற நாடே சுவீட்சமாக்கும் விருட்சம் கற்பகத்தரு வளம் என்ற தொனிப்பொருளின் கீழ் வடக்கு தெங்கு முக்கோண துவக்க விழா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் ஆரம்பித்து வைக்கப்பட்டது.
பருத்தித்துறை, சிலாவத்துறை, கொக்கிலாய் ஆகிய மூன்று நகரங்களையும் இணைத்து யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார் மற்றும் வவுனியா மாவட்டங்களை உள்ளடக்கிய தெங்கு ஆராய்ச்சி நிறுவனத்தின் பரிந்துரைகளின் பேரில் வடக்கு தெங்கு முக்கோணம் நிறுவப்படுகின்றது. இதன் கீழ் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டுக்குள் புதிதாக பதினாறாயிரம் ஏக்கர் தென்னங்காணிகளில் தெங்கு பயிரிடுவதற்கு வடக்கு பிராந்தியத்தில் உள்ள விவசாயிகளுக்கு அதிக அறுவடை தரும் தென்னங்கன்றுகளை வழங்கவும் அந்த காணிகளை மேம்படுத்தவும் கடந்த வரவு செலவு திட்டத்தில் ஐநூறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்து இருபத்தி ஏழு வரையிலான மூன்று ஆண்டுகளுக்குள் காணிகளின் அளவை நாற்பதாயிரம் ஏக்கராக அதிகரிப்பதன் மூலம் வடக்கு மாகாணத்தில் தென்னை கைத்தொழில்களை நிறுவுவதன் மூலம் மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தவும் தெங்கு சார்ந்த பொருட்களில் ஏற்றுமதியில் இருந்து கிடைக்கும் வருமானத்தை வருடாந்தம் எழுபது மில்லியன் அமெரிக்க டாலர்களாக அதிகரிக்க எதிர்பார்க்கப்படுகின்றது. வடமாகாணத்தில் ஐந்து மாவட்டங்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் தென்னை விவசாயிகளுக்கு அரசாங்கம் மானியங்களுக்கான உரிமை பத்திரங்களையும் ஜனாதிபதி வழங்கி வைத்தார். இரண்டாயிரத்து இருபத்தைந்து உலக தெங்கு தின நிகழ்வுக்காக தயாரிக்கப்பட்ட சஞ்சிகை ஜனாதிபதியிடம் வழங்கப்பட்டது. சர்வதேச தெங்கு சமூகத்தின் பாராட்டு சான்றிதழ் இலங்கைக்கு வழங்கப்படுவதை குறிக்கும் சான்றிதழை சர்வதேச சங்கு சமூகத்தின் பிரதிபணிப்பாளர் நுவன் சிந்தக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் வழங்கி வைத்தார்.
வடக்கில் நினைவேந்தலுக்கு முழுமையாக அனுமதி அளித்துவிட்டு இராணுவத்தினரை வேட்டையாடும் வகையில் அரசாங்கம் செயற்படுகின்றது என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
முன்னாள் கடற்படை தளபதி நிஷாந்த உலுகேதென்னவின் நிலைமை இராணுவ அதிகாரிகளுக்கும் போலீஸ் உத்தியோகஸ்தர்களுக்கும் எதிர்காலத்தில் ஏற்படலாம் என நாமல் குறிப்பிட்டுள்ளார். கேண்டி அஸ்கிரிய பீட மகாநாயக தேரரை சந்தித்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே மேற்கண்டவாறு அவர் தெரிவித்திருக்கின்றார். அங்கு அவர் மேலும் குறித்ததாவது, இராணுவத்தினரை பாதுகாப்பதற்கு நிபந்தனையற்ற வகையில் நாங்கள் முன்னிலையாகும். இந்த அரசாங்கம் யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்த இராணுவத்தினரை பழுவாங்கும் வகையில் செயற்படுகின்றது. புலம்பெயர் தமிழ் அமைப்புகளை திருப்திப்படுத்துவதற்காக இராணுவத்தினரை வேட்டையாடப்படுகின்றார்கள். இராணுவத்தினரை பாதுகாக்கும் எமது செயற்பாடுகளுக்கு மகாநாயக்க தேரர்களின் ஒத்துழைப்பை முழுமையாக எதிர்பார்க்கின்றோம். ஏனெனில் அரசாங்கத்தை நல்வழிப்படுத்தும் பொறுப்பு அவருக்கே உண்டு. முன்னாள் கடற்படை தளபதி நிஷாந்த உலுகேதென்ன கைது செய்யப்பட்டு சிறைப்படுத்தப்பட்டார். இவருக்கு இன்று ஏற்பட்டுள்ள நிலைமை இராணுவ அதிகாரிகள் மற்றும் காவல்துறை அதிகாரிகளுக்கு எதிர்காலத்தில் ஏற்படலாம். இராணுவத்தினரை நெருக்கடிக்கு உள்ளாக்கும் செயற்பாடுகள் தற்போது தீவிரப்படுத்தப்பட்டுள்ள நிலையில் வடக்கில் நினைவேந்தலுக்கு முழுமையான அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அவர்களுக்கு எதிராக எவ்வித நடவடிக்கைகளும் எடுக்கப்படவில்லை என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
செய்திகள் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
செம்மணி விஜயம் குறித்து அனுர மீதான குற்றச்சாட்டு கண்டித்த அரசு தரப்பு. ராஜித லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவில் முன்னிலை. மீட்டியாகொட பண்டாரகம துப்பாக்கி சூடு சிக்கிய இளைஞர்கள். தென்னிலங்கையை கதிகலங்க வைத்த கெகல்பத்ர நடுக்கத்தில் பல போலீசார். இராணுவத்தினரை பழிவாங்கும் அரசு பயங்கரவாதிகளை கொண்டாடும் போது அமைதி காக்கின்றது மொட்டு கட்சி காட்டம். ஐக்கிய தேசிய கட்சியின் எழுபத்தி ஒன்பதாவது ஆண்டு நிறைவு விழா ஒத்திவைப்பு. வடக்கு தென்னை விவசாயிகளுக்கு அரசின் மகிழ்ச்சி தகவல். வடக்கில் நினைவேந்த அனுமதித்துவிட்டு இராணுவத்தை வேட்டையாடும் அரசு சீறும் நாமல்.
இத்துடன் Tamilwin மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.